அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு, நிரந்தர தீர்வு கொடு.
நிரந்தர தீர்வு கொடு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நிரந்தர தீர்வு கொடு.
நிரந்தர தீர்வு கொடு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
எங்கள் குடியிருப்புக்கு மாற்று இடம் தேர்வு செய்.
குடியிருப்புக்கு மாற்றிடம் தேர்வு செய்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தீர்வு கொடு, தீர்வு கொடு, நிரந்தர தீர்வு கொடு.
தீர்வு கொடு, தீர்வு கொடு, நிரந்தர தீர்வு கொடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நிரந்தர தீர்வு கொடு.
நிரந்தர தீர்வு கொடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு, நிரந்தர தீர்வு கொடு.
நிரந்தர தீர்வு கொடு.
பத்திரிகை நண்பர்கள் மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வில்லிவாக்கம் பதினெட்டு அடுக்கு மாடி குடியிருப்பில் வசித்து வருகிறோம். இந்த வளாகத்தில் முன்னூற்றி இருபத்தி நாலு வீடுகள் உள்ளன. பதினெட்டு அடுக்கு மாடியில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் எங்களுக்கு இந்த வீடுகளை விற்றது. இந்த நிலையில் எங்கள் குடியிருப்பின் அருகாமையில் மெட்ரோ ரயில் பணிக்காக நிலம் கையகப்படுத்த இருக்கிறோம் என கூறி நூற்றி முப்பத்தி ரெண்டு சதுர மீட்டர் நிலப்பரப்பை கையகப்படுத்த இருக்கிறோம் என்று தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு சிஎம்ஆர்எல், அதாவது மெட்ரோ ரயில் நிறுவனம் கோரிக்கை விடுத்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் இந்த நிலத்தை எங்கள் குடியிருப்பு வாசிகளாக எங்களுக்கு தெரியாமல் விற்றிருக்கிறது. நாங்கள் இந்த வீட்டை, இந்த முன்னூற்றி இருபத்தி நாலு குடும்பங்களும் இந்த வீடுகளை வாங்கிய பிறகு எங்களுக்கு தெரியாமல் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்துக்கு விற்றது மாபெரும் தவறாகும். ஆனால் அவர்கள் முதலில் சொன்னது நூற்றி முப்பத்தி ரெண்டு அடி மட்டும் சதுர மீட்டர் மட்டுமே அவர்கள் எடுக்கிறார்கள், அதனால் உங்களுக்கு எந்த விதமான இடையூறும் கிடையாது என்று எங்களுக்கு சொன்னார்கள். ஆனாலும் நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்து வந்தோம். இந்நிலையில் கடந்த ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னால் நூற்றி முப்பத்தி ரெண்டு அடி அதிகமாக இன்னும் தொண்ணூற்றி ரெண்டு அடி சதுர மீட்டரும், இன்னும் ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னால் மீண்டும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுர மீட்டரும், அதுக்கடுத்தால் இன்னும் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி நாங்கள் மெட்ரோ ரயில் நிறுவன அலுவலகத்துக்கு சென்றபோது கூடுதலாக மீண்டும் இருநூற்றி ஏழு சதுர மீட்டர் என மொத்தம் நானூற்றி முப்பது சதுர மீட்டர் நிலத்தை நிரந்தரமாக கையகப்படுத்துவதாக கூறினார்கள். நிரந்தரமாக நானூற்றி முப்பது சதுர மீட்டர் கையகப்படுத்தினால் நீங்கள் இங்கே இருக்கிற இந்த பகுதி அந்த சை அந்த பகுதி வரை இந்த நானூற்றி முப்பது சதுர மீட்டர் வருகிறது. அப்படி நானூற்றி முப்பது சதுர மீட்டர் நிலம் கையகப்படுத்தினால் நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு மக்களும் எந்த விதமான புழக்கத்திற்கும் வாய்ப்பில்லாத நிலை ஏற்படுகிறது என்பதை நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையில் நாங்கள் சிஎம்ஆர்எல் அதாவது மெட்ரோ ரயில் அலுவலர்களோடு மூன்று நான்கு முறை பேசுவதற்கு முயற்சி எடுத்து நாங்கள் அந்த நந்தனம் அலுவலகத்துக்கு சென்றோம். ஆனால் ஏதோ ஒரு பெண்மணியை எங்களோடு அனுப்பி பேச வைத்துவிட்டு உயர் அதிகாரிகள் எங்களோடு பேசுவதற்கு மறுப்பு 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 தெரிவிக்கிறார்கள். உங்களை உங்கள் பகுதிக்கு வருவார்கள், நிலம் கையகப்படுத்துவது பற்றி தெரியப்படுத்துவார்கள் என்று கூறி எங்களை அனுப்பி விடுகிறார்கள். ஆனால் இன்றைய நிலையில் வரையில் எங்களோடு அந்த மெட்ரோ ரயில் பணிக்காக கையகப்படுத்தும் நிலம் குறித்து பேச்சுவார்த்தை செய்வதற்கோ அல்லது அது குறித்து எங்களோடு கலந்து பேசுவதற்கோ மெட்ரோ ரயில் நிறுவன பொறுப்பாளர்கள் இதுவரை எங்களோடு தொடர்பு கொள்ளவில்லை. இதன் காரணமாக இந்த பணி தொடர்ந்து நடைபெற்றால் எங்களுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களும் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாவோம் என்ற காரணத்தினால் நாங்கள் இந்த உங்களுடைய உங்களுடைய உங்களை அணுகி இந்த கோரிக்கையை உங்கள் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எந்த வழக்கும் பதிவு செய்யவில்லை. அவர்களோடு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் முயன்று வருகிறோம். ஆனால் அவர்கள் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வர தயாராக இல்லை. ஒருவேளை இன்னும் தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு வராமல் அவர்கள் முடிவெடுப்பார்களேயானால் நாங்கள் நிச்சயமாக நீதிமன்றத்தை நாடுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
உங்க பணியை தொடங்கி ஏதாவது
நீங்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. நாங்கள் அதற்கு இன்னொரு செய்தியும் அவர்களோடு சொல்லியிருக்கிறோம். இந்த பகுதி பதினெட்டு அடுக்கு மாடி, பதினெட்டு அடுக்கு மாடி உங்களுக்கு எவ்வளவு சிறந்த பக்கத்தில் ரெண்டு அடுக்கு மாடி உள்ள பல இடங்கள் இருக்கின்றன, வியாபார நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த பகுதியில் எடுத்தால் எந்த விதமான யாருக்கும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாத அந்த பகுதியில் இடமும் இருக்கிறது, காலி இடமும் இருக்கிறது. அதை நாங்கள் சுட்டிக்காட்டி அவர்களுக்கு கடிதம் வழங்கியிருக்கிறோம்.
இந்த இந்த வளாகத்தில் இப்போ இருக்கிற நிலைமைகள் என்னவென்றால், இருக்கிற எல்லார் வீட்டுக்குள்ள மொத்தம் முந்நூற்றி இருபத்தி நாலு வீட்டுகளுக்கு இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கே இன்னும் வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் நமக்கு எந்த வசதியும் செய்து தரவில்லை. இப்படி ஒரு வீட்டு ஒரு குடும்பத்துக்கு இரண்டு சைக்கிள் வீதம் ஒரு டூ வீலர் வீதம் வைத்தால் கூட இந்த வளாகத்தில் நமக்கு இரண்டு சக்கர வாகனங்களோ எதுவுமே வைக்க முடியாத நிலைமையில் உள்ள காரணத்தினால் நாங்கள் இதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கிறது, மெட்ரோ ரயில் நிறுவனத்துக்கு எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. எதனால் இதுக்கு முன்னாடி உள்ள இடத்தில் பாடி பாடி பிரிட்ஜில் இருந்து இந்த சத்யா ஸ்டோர் வரைக்கும் நாங்கள் ஒரு இடம் ஆப்ஜெக்ஷன் கொடுத்துருக்குறோம். அது இல்லை இல்லைனா நாதமுனி சிக்னல்ல இருந்து நாதமுனி தேட்டர் வரைக்கும் இந்த பக்கத்தில் மாறிக்கிட்ட தான் நாங்கள் கோரிக்கை கொடுக்குறோம். இங்கே முன்னாடி உள்ள இடங்களை எடுத்தால் இங்கே உள்ள வந்து அவசர ஊர்தி வாகனங்கள் உள்ளே வர முடியாத நிலைமை ஆகிவிடும். இங்கே உள்ள எல்லாமே காம்பவுண்ட் வால் வைத்து மெட்ரோ நிறுவனம் வந்து நம்மளே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வைத்து விட்டால் நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஒன்று ஏற்படும், நிலத்தடி நீர் பாதுகாப்பு குறைய ஆரம்பிக்கும். பிறகு வந்து எமர்ஜென்சி ஃபயர் ஃபயர் எக்ஸ்சேஞ்ச் தீ அணைப்பு வாகனமோ அண்ட் ஆம்புலன்ஸோ வர முடியாத நிலைமைகள் உள்ளது. அதுபோக குழந்தைகள் விளையாடுறதுக்கு இன்றைய நிலைமையில் குழந்தைகள் அதிகமாக விளையாட முடியாத சூழ்நிலை உள்ளது. இதற்கு இடம் பாதுகாப்பு எதுவுமே இல்லாமல் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த வளாகம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் நாங்கள் எல்லோரும் இந்த வீட்டு உரிமையாளர்கள் அனைவரும் சேர்ந்து கோரிக்கை என்ன வைக்கிறோம் என்றால், கொஞ்சம் இந்த இடத்தை தவிர கொஞ்சம் தள்ளி மெட்ரோ ரயில் நிலையத்தை அமைக்குமாறு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். இது அதுபோக இட வசதிகள் வந்து இங்கே முன்னாடி எடுக்கிற நில எடுப்புக்கு நமது வளாகத்தில் பின்புறம் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வாரியத்தின் மூலமாக நில எடுப்பு காலி இடங்கள் உள்ளன. அந்த காலி இடத்தை எங்களுக்கு கொடுத்திருந்தால் அதுக்கு எங்களை இங்கே இந்த காம்பன்சேஷனுக்கு எங்களுக்கு அது சரியாக இருக்கும். இங்கே உள்ள நிலைமைகளை இரவு நேரத்தில் ஒரு ஏழு மணிக்கு மேல் வந்து பார்த்தால் இந்த வளாகத்தில் எப் என்ன நடக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் புரியும். ஏனென்றால் இங்கே டூ வீலரோ அண்டு சைக்கிள் இரண்டு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ குழந்தைகள் இடம் வசதி இல்லாத காரணத்தை நீங்கள் அனைவரும் அறிந்து கொள்வீர்கள். ஆகையால் மெட்ரோ ரயில் நிறுவனம் இதை இந்த வள இந்த இந்த பில்டிங்கை தவிர்த்து கட்டிடத்தை தவிர்த்து மா மாற்று இடத்தை அமைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, அவங்க எங்ககிட்ட சொல்லும் பொழுது முதலாவது பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம். நீங்கள் எல்லாவது வந்து எங்கள் குறைகளை கேட்பதற்கு நீங்கள் சமையலை கொடுத்து வந்ததற்காக நன்றியை தெரிவிக்கிறோம். அது மாத்திரம் இல்லை, இந்த பில்டிங்கில் நிறைய பொதுமக்கள் வாழ்வதற்குரிய ஒரு அசந்தர்ப்பம், அதாவது ஒரு சுமூகமான சமத்துவம் இங்கே இல்லாததுனால எங்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் யாரும் எடுக்கலைன்ற ஒரு ஆதங்கம் எங்களுக்குள்ள இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பேர் நாங்கள் வசிக்கிறோம். தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலை. கேட்டால் சங்கத்தை போய் பாருன்றாங்க. அவங்களுக்கு ஏற்ற பினாமி சங்கத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் எங்கே நீதியை கேட்க முடியும்? ட்ரக்ஸ் சப்ளைட் ஆகுது, ஆல்ரெடி கிரைமை வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. எத்தனையோ குற்றங்களை வந்து காவல்துறைகள் வந்து பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருக்கும் இந்த குற்றங்களை வந்து நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். ஆனால் ஒருவரும் வந்து எங்களுக்கு முறையான பதிலை செய்யல. இப்போ அந்த சூழ்நிலை இப்போ மெட்ரோவும் எங்களுடைய இடத்த வந்து எடுக்கிறாங்க. ஏற்கனவே பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இல்லை. ரெண்டாவது இப்போ ஏதோ ஒரு ஆபத்து வந்ததுன்னா ஃபயர் ஸ்டேஷன் வந்து எங்க நிற்கும்? இடம் கிடையாது. இப்போ ஒரு ஆளு ஏதோ ஒருத்தர் ஒரு வயதானவங்க இறந்த ஏதோ ஒரு அசந்தர்ப்பம் நடந்ததுன்னா எங்க தூக்கிட்டு போக முடியும்? வழி இல்லை. இந்த நிறுவனத்துல எப்படி அதை கொடுத்தாங்க? ஏன் பில்டிங் ஆரம்பிக்கும் போது அரசாங்கத்துக்கு தெரியாதா? இங்க மெட்ரோ மெட்ரோ வரும்னு அரசாங்கத்துக்கு தெரியாதா? தெரியும், எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஏன் இப்போ இல்லாத ஒரு இடத்த வந்து ஏதோ நாங்க கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தணுமா இருக்கணும்னு வர்ற இடத்துல ஒரு பக்கம் இல்லீகல் இது மாதிரி தவறான போக்குகள் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணும் இல்லை, இருக்கிற இடமும் நீங்க வந்து எடுக்கணும் அப்படின்னும் போது நாங்க அரசாங்கம் செய்யற பணிக்கு நாங்க குறுக்க இல்லை. அரசாங்கம் எங்களுக்காக மக்களுக்காக செய்கிற நல்ல பணி, அதுக்கு நாங்க தடை எதுவும் சொல்லலை. ஆனா அதே சமயம் எங்களுக்கே வாழ வழி இல்லாத போது நாங்க எந்த இடத்த கொடுத்து எப்படி வாழறது? ரெண்டாவது பிள்ளைங்க இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட எழுநூறு பிள்ளைங்க வளர்ற பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஓடி விளையாட இடம் கிடையாது. லோ இன்கம்னு சொல்லிட்டு டிஎன்ஹெச்பி எங்ககிட்ட பணம் வாங்கினாங்க. உங்களுக்கு வந்து வீடு கொடுக்குறேன்னு கொடுத்த பிறகு மறுபடியும் மூன்று முறை விலையை ஏத்துறாங்க. அதை கேட்க போனாக்கா இது வந்து நாங்க நிர்ணயிக்கப்பட்ட விலை, தற்காலிக விலை என்ற ஒரே ஒரு வார்த்தை தலைக்கு தற்காலிகன்ற வார்த்தையை வைத்து எங்களிடத்துல இன்னும் பணம் பறிக்கிறார்கள். அதை தான் சொல்ல முடியும். அப்போ அரசாங்கம் ஒரு நிலையான விலையை நிர்ணயிக்க முடியாம ஏழு வருஷம் நாங்க கஷ்டப்பட்டு கடைசியில நிலையான விலை என்று சொல்லி நாற்பது லட்சத்துக்கு மேல எங்க கிட்ட வாங்குறாங்க. இன்னொரு பிரச்சனை, தமிழ்நாடு அரசாங்கம் வராத வீட்டுக்கு மூணு வருஷத்துக்கு எங்களுக்கு டாக்ஸ் இன்கம் இது ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் எங்க கிட்ட பணத்தை ப- வாங்குறாங்க. வேலியே பயிரை மேஞ்சா நாங்க பயிர் எங்க வாழறது? எங்களுக்கு அது ஒரு பெரிய கேள்வி. யாரிடத்துல நாங்க போய் எங்க குறைய சொல்றது? போற இடங்கள் எல்லாம் வந்து சமாதானப்படுத்தி அனுப்புறாங்களே தவிர அசோசியேஷன் இருக்கிறாங்க, அசோ அசோசியேஷன் அவங்க பினாமியா இருக்கும்போது எங்க பண்ண முடியும்? இருக்கவே இடம் கிடையாது. பொது இடத்தை ஆக்கிரமிக்க பண்றாங்கன்னு போய் சொன்னா நீங்க எதையும் சொல்லக்கூடாது. பலவிதமான பிரச்சனைகளை அவர்களே கிரியேட் பண்ணும்போது யார் இடத்துல போறதுன்னு தெரியல. இன்னைக்கு நல்ல நாள், ஏதோ அனைவரும் நீங்க வந்து எங்க குறைகளை கேட்க வந்தீங்க. உங்க வாயிலாக ஒரு நல்ல அதிகாரி இங்க எங்க மனசாட்சி உள்ளவங்க, நீதி நியாயத்தை மனசுல வைக்கிறவங்க ஏதாவது ஒரு நல்லதை பண்ணா அது எங்களுக்கு இல்லை, இங்க இருக்கிற ஆயிரத்தி எட்நூறு குடும்பங்களுக்கும் அது புண்ணியமா இருக்கும்.
Sir, good evening to everyone. We are not opposing the project. We are not opposing the project. We know very well that we have no right to oppose the project. Yes. We have, we have been requesting the C M R L authorities only to find out the possibility of alternate land, because alternate lands are bo- on both sides. So we have been requesting repeatedly before the C M R L authorities to find out the possibility of alternate land by relocate, by relocating from this land. That is, a, that is our only grievance. We have, we have been repeatedly saying that we are not against the public project. We know very well That we have no right to oppose the public project. Our only request is to identify an alternate land which is available on both sides. That is our only grievance.
நாங்க இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்ல வரல, நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்ல வரல.
So, ஆமா ஆமா that is so the authorities may consider.
வேற வழிகளை பார்த்தா நாங்க நாங்களே இடத்த தொலைச்சிட்டு இருக்கிறோமே, எங்களுக்கே போதுமான இடம் இல்லையே. Sorry,
Ah, well, sir, because this is an L I G apartment, it's a high-rise building. When compared to that uh, lands we have already suggested, uh, that uh, that lands, that buildings comprise, that buildings comprise only one or two floors. Moreover, there are commercial buildings on both sides. But the, whereas we are residential, this is a residential building, and this residential building is a high-rise building, and moreover, it is an L I G apartment because uh, all all have all have been bought. Everyone from this apartment had bought this apartment from their hard-earned money. So I, we have been repeatedly saying that we have no objection, we have no right to oppose the public project, but our only request is to consider to consider our representation and to find out the possibility of identifying alternate land on both sides, which is available, very much available.
Station B C
We have also suggested what are the lands here. Let them consider and consider our grievance. Thank you.
என்ன ஒரு செய்திங்க ஐயா, இப்போ இந்த வண்டி இப்போ பஸ்ஸுகள் இந்த ரூட்ல போனா கூட ரோட்ல போனா கூட இந்த பில்டிங் அதிருது பார்த்துக்கோங்க.
தரமற்ற
ராத்திரி இந்த ஐசிஎஃப்ல இருந்து நிறைய வண்டிகள் வந்து ஹெவி லோடு வண்டிகள்லாம் வருது.
containers.
வரும்போதெல்லாம் கடுமையா குலுங்குது இந்த பில்டிங். அப்படி நாங்க பயத்துல ஒவ்வொரு நாளும் இருந்துகிட்டு இருக்கும்போது அடுத்த குண்டை தூக்கி எங்களுக்கு இங்க வந்து எங்க தலையில போடும்போது எங்களால் தாங்க முடியல. அந்த ஆதங்கத்தை உங்களுடைய உங்கள் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அது மாத்திரம் இல்ல,
முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிற போது
ஆமா, எனவே முதல்வருக்கு எங்களுடைய கோரிக்கை, இந்த தயவு கூர்ந்து இந்த பதினெட்டு அடுக்கு மாடிக்கு எந்த இடையூறும் ஏற்படாமல், இந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்ப மக்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் மாற்று இடத்தை தேர்வு செய்வதற்கு.
பில்டிங் அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குமான்னே தெரியல.
இங்க வந்து வேற ஸ்டேஷன் உள்ள அங்க வரப்போறது இல்லை, கீழே ரோட்ல தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மெட்ரோ ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு தேவை வந்து ஏதோ ஒண்ணுங்க, அவங்க எதுக்குன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கு இடம் வந்து பக்கத்துல இருக்குது, இந்த சைடும் இருக்கு, இந்த சைடும் இருக்கு, எந்த பாதிப்பும் இல்லை. ஓரடுக்கு உள்ள கட்டிடங்களும் வணிக நிலையங்கள் தான் இருக்கு, மக்கள் வாழக்கூடிய இடங்கள் இல்லை. அதனால தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, தயவு கூர்ந்து இந்த இந்த இடத்தை கையகப்படுத்தாமல் மாற்று இடத்தை தேர்வு செய்து மெட்ரோ பணியை தொடரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.